Hi friends, welcome back to our channel TNPSC TAMIL. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா படிச்சுட்டு இருக்கீங்களா? இன்றைக்கி நான் என்ன டாபிக் கூட வந்திருக்கேன் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் நான் போட்ட உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகளின் பொருளறிதல், அதில் ரிமைனிங் இருக்க 34 கொஷின்ஸோட வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீக்கிரமாக வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே நான் கொடுத்துட்டேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு ரிமைனிங் இருக்க கொஷின்ஸை இந்த வீடியோவில் கன்டினியூ பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, சேனலுக்கு புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஷின், நகமும் சதையும் போல ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. நகமும் சதையும் போல, நகமும் சதையும் வந்து எப்படி வந்து பிரியாமல் ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்குதோ அது போல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பிரிக்க முடியாதது, அதுதான் வந்து ஆன்சர். அடுத்த கொஷின், சேற்றில் முளைத்த செந்தாமரை போல. சேற்றில் முளைத்த செந்தாமரைனா சேற்றில் வந்து சிறப்பான பொருட்கள் எதுவுமே இருக்காது, நம்ம அதை எடுக்கவும் மாட்டோம். ஸோ சேற்றில் முளைத்த செந்தாமரை போல அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு தனி சிறப்பு கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ சேற்றில் முளைத்த செந்தாமரை போல, அதில் எதுவுமே வராதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதில் வந்து ஒரு சிறப்பான பொருள் வந்து நமக்கு கிடைக்கும் போது அது தனித்துவம் பெறுகிறது. ஸோ அது வந்து சிறப்பு. அதோட ஆன்சர் வந்து சிறப்பு. தூண்டிலிட்பட்ட மீனை போல, தூண்டில் இருக்கிற மீன் வந்து எப்படி என்ன பண்ணும், அது வந்து ரொம்ப அதுக்கு வந்து ஏண்டா தூண்டிலுக்குள்ளே வந்தோம் அப்படின்னு நினச்சி அது வருத்தப்படும். ஸோ அது வந்து துன்பம். ஓமையால் விளக்கப்படும் பொருள் துன்பம். வற்றிய குளத்தை பறவை விட்டு விடுவது போல. வற்றிய குளத்தை பறவை விட்டு விடுவது என்னது? அது வந்து கைவிடுதல். ஸோ மழை காணா பயிர் போல, மழை காணா பயிர் போல, பயிர் வளர்வதற்கு மழை வந்து ரொம்ப அவசியம். ஸோ மழை இல்லை அப்படின்னா அந்த பயிர்கள் எல்லாமே வந்து ரொம்ப என்ன சொல்லி வாடி போயிடும். ஸோ வாடி போயிடும் அப்படிங்கிற மீனிங் என்ன? வாட்டம். ஓகேவா? ஸோ அடுத்த கொஷின், கொக்கொக்க கூம்பும் பருவத்து இவ்வோமையால் விளக்கப்படும் பொருள். ஸோ கொக்கொக்க கூம்பும் பருவத்து அப்படிங்கிறது வந்து திருக்குறளில் காலமறிதல் அதிகாரத்தில் இருக்குது. ஸோ வந்து அதை வந்து ஒரு ஓமையால் விளக்குவாங்க. ஸோ அது வந்து காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல், அந்தந்த காலத்தில் செய்ய வேண்டிய செயலை அந்தந்த காலத்தில் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஓமை. இது திருக்குறள்லேருந்து கேட்ட கொஷின். அடுத்த கொஷின் பாருங்க, பொறுத்துக. ஆகாய தாமரை, ஆயிரங்காலத்து பயிர், முதலை கண்ணீர், கொட்டி அளத்தல். ஸோ ஆகாய தாமரை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், அது இல்லாத ஒன்று. ஆயிரங்காலத்து பயிர் அப்படிங்கிறது நீண்ட காலத்திற்குரியது. முதலை கண்ணீர் அப்படிங்கிறது சும்மா பொய்யழுகை. கொட்டி அளத்தல் அப்படிங்கிறது மிகுதியாக பேசுதல். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்ட் ஆன்சர்.
பொருத்தமான பழமொழியை கண்டறிக. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. ஸோ இந்த கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா அப்படிங்கிறதும் வந்து அதனுடைய அந்த பழமொழிக்கு வந்து எது வந்து இது அப்படின்னா கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னா ஆற்றுணா வேண்டுவது இல். ஓகேவா? ஆற்றுணா வேண்டுவது இல். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. கல்வி கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது அதனுடைய மீனிங். அடுத்த கொஷின், அத்தி ஓமையால் விளக்கப்பெறும் பொருளை கண்டறிந்து எழுதுக. இதுவும் பொறுத்துக தான். அத்தி பூத்தது போல, உயிரும் உடம்பும் போல, ஆற்றில் கரைத்த புலி, இடி விழுந்த மரம் போல. ஸோ அத்தி பூத்தது போல அப்படின்னா அது வந்து என்ன வரும் அப்படின்னா அரிய செயல். உயிரும் உடம்பும் போல, உடம்புல கண்டிப்பாக உயிர் இருக்கும். ரெண்டுமே வந்து ஒன்று ஒன்று பின்னி பிணைந்தது தான். நிலவும் வானும் போல, உயிரும் உடம்பும் போல, நகமும் சதையும் போல, எல்லாமே வந்து ஒற்றுமை. ஓகேவா? ஆற்றில் கரைத்த புளி, ஆற்றில் போய் நம்ம வந்து சாப்பிட்ற புளியை கரைச்சோம் அப்படின்னா அது அது பாட்டுக்கு போயிடும். ஸோ அதனால எந்த ஒரு யூஸுமே நமக்கு கிடையாது, பயன் இல்லை. இடி விழுந்த மரம் போல, இடி விழுந்த மரம், மரத்து மேலே இடி விழுந்தா அது எவ்வளவு துன்பப்படும். ஸோ அதனுடைய வேதனை. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆப்ஷன். அடுத்து அவசர குடுக்கை என்ற ஓமையின் பொருள் எண்ணி செயல்படாமை. அவசர அவசரமாக செய்கிறது, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத யோசிக்காம செய்யறது. காக்கை உட்கார பனமரம் விழுந்தது போல, காக்கை வந்து தானாக போய் பனைமரத்தில் விழுகுது, அது உட்கார்ந்த நேரம் பார்த்து பனம் பழம் விழுகுது. ஸோ இது வந்து தற்செயல் நிகழ்வு, எதிர்பாராமல் நடக்கிறது. காக்கா போய் உட்கார்ந்தனால தான் வந்து பனம் பழம் விழுகலை. ஸோ அடுத்து பசுமரத்து ஆணி போல, பசுமரத்து ஆணி போல அப்படிங்கிறது எளிதில் மனதில் பதிதல். கிணற்று தவளை போல, கிணற்றுக்குள்ளே இருக்கிற தவளைக்கு எதுவுமே தெரியாது, வெளி உலகமே தெரியாது. ஸோ அறியாமை நிகழ்வு. விழலுக்கு இறைத்த நீர் போல, நான் ஆல்ரெடி இது லாஸ்ட் வீடியோலேயே இந்த இது வந்தது. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா விழல்னா களை, களை செடி, தேவையில்லாத செடிகளுக்கு நம்ம நீர் இறைக்கிறோம் அப்படின்னா அது என்னது, தேவையில்லாத செயல். ஸோ பயனற்ற செயல். பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதிதல். இந்த பசுமரத்தாணி போல கொஷின் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்த கொஷின், மரத்தை பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். ஸோ இது வந்து நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க இதனுடைய கண்டினியூட்டி. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, நெல்லிக்காயை கொட்டினீங்கன்னா என்ன ஆகும், செதறி அங்கொன்று இங்கொன்று அங்கொன்று இங்கொன்றுமா செதறி போயிடும். ஸோ அதுக்கு என்ன ஓமைக்கு பொருள் என்ன அப்படின்னா ஒற்றுமையின்மை. அடுத்த கொஷின், குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள் உழைக்காதவன் செல்வம் அழியும்.
குந்தி தின்றால்னா நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஒரு உழைப்புமே இல்லை. நம்மக்கிட்ட இருக்க செல்வம் எல்லாமே என்ன ஆகும், நம்மக்கிட்ட இருக்க பணம் எல்லாமே செலவாக போயிடும். பின்ன நம்ம உழைத்தால் மட்டும்தான் நமக்கு வந்து வருமானம் வரும். வந்ததுன்னா நம்ம செலவு பண்ணலாம். ஆனால் எதுவுமே பண்ணாமல் சும்மாவே இருந்துட்டு சாப்பிட்டே இருந்தோம்னா நம்மக்கிட்ட இருக்கிற செல்வங்கள் அனைத்தும் கரைந்து போய்விடும். அதைத்தான் சொல்கிறாங்க. அடுத்து எடுப்பார் கைப்பிள்ளை. எடுப்பார் கைப்பிள்ளைனா நம்ம யார்கிட்ட போகிறோமோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறது. யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். அடுத்து பிழையான இணையை கண்டறிக. இணை கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பிழையான இணை எது, ஓமைக்கு உள்ள மீனிங்கில் எது வந்து தப்பாக பொருந்திருக்கு. ஃபஸ்ட்டு பாருங்க, கல்லில் நார் உரித்தல், ஆயிரங்காலத்து பயிர், காணல் நீர், கம்பி நீட்டுதல். கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா இல்லாத ஒன்று. கல்லில் எப்படி நார் உரிக்க முடியும்? உரிக்க முடியாது. ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலமாக இருப்பு, கரெக்டு. காணல் நீர் இல்லாத ஒன்று. கம்பி நீட்டுதல் விரைந்து வெளியேறுதல். ஸோ கல்லில் நார் உரித்தல் தான் கரெக்டான ஆப்ஷன். பாருங்க, கல்லில் நார் உரித்தல் எனும் ஓமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. இயலாத செயல். ஒரு கல்லிலிருந்து எப்படி நார் உரிக்க முடியும்? முடியாத காரியம். பசுமரத்தாணி போல மனதில் பதிதல். ஆகாய தாமரை அப்படிங்கிறதுக்கு இல்லாத ஒன்று. அவளை நினைத்து உரலை இடித்தல். எதையோ ஒன்றை நினச்சிக்கிட்டு நம்ம எதையோ ஒன்று செய்கிறது. எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. அடுத்து உடலும் உயிரும் போல மனம் ஒன்றிய துணை. ஒற்றுமைன்னு கொடுக்கலாம், மனம் ஒன்றிய துணைன்னு கொடுக்கலாம். அடுத்து ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் சரியான இணை. உள்ளங்கனி நெல்லிக்கனி போல, மடை திறந்த வெள்ளம் போல, விழலுக்கரைத்த நீர் போல, நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல. ஸோ இந்த நாளில் வந்து எது வந்து சரியாக பொருந்திருக்கு அப்படின்னா மடை திறந்த வெள்ளம் போலக்கு தடையின்றி மிகுதியாக. ஸோ இதான் வந்து கரெக்டான ஆப்ஷன். உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படிங்கிறது என்னன்னா வெளிப்படைத்தன்மை. விரலுக்கரைத்த நீர் போல பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. அடுத்து கண்ணை மூடிக்கொண்டு. கண்ணை மூடிக்கொண்டு அப்படின்னா ஆராய்ந்து பாராமல். ஸோ கண்ணை மூடிட்டு அவன் வந்து அதை செஞ்சுட்டான், எதையுமே யோசிக்கவில்லை. யோசிக்காதது அப்படிங்கிறத இங்கே வந்து ஆராய்ந்து பாராமல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை தோண்டுபவரையும் தாங்கும், தன்னை தோண்டுபவரையும் பொறுத்து கொள்கிறது நிலம். அதுதான் பொறுத்து கொள்ளுதல். அகழ்வார் அப்படின்னா நிலத்தை தோண்டுபவரையும் தாங்கக்கூடிய சக்தியானது நம்ம பூமி தாயான நிலத்திற்கு இருக்கு. அதுபோல பொறுத்து கொள்ளுதல். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இரட்டிப்பு மகிழ்ச்சி. நெல் திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா அதோட ஓமை என்னன்னா மடை திறந்த வெள்ளம் போல. அடுத்து கம்பி நீட்டுதல் எனும் ஓமை கூறும் பொருள். கம்பி நீட்டுதல்னா விரைந்து வெளியேறுதல். அடுத்து உவமைகளால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். குன்றேறி யானை போர் கண்டற்றால் எனும் திருக்குறள் கூறும் உவமை பொருள் தன் கையில் பொருள் கொண்டு ஒரு செயலை செய்வது. குன்றேறி யானை போர்க்கண்டற்றால் இதுவும் வந்து காலமறிதல் அதிகாரத்தில் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து தன் கையில் பொருள் கொண்டு ஒரு செயலை செய்வது. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. திருக்குறள் உவமை கூறும் பொருள் ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்து காணப்படுவது. ஓகேவா? அடுத்து காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல். இத்தொடர் உணர்த்துவது. இதனுடைய மீனிங் என்ன கேட்குறாங்க, இந்த தொடர் உணர்த்துவது என்னன்னு கேட்குறாங்க. கவிதை எழுதுவது அரிது அப்படின்னா கவிதை எழுதுவது கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. So that's all about the remaining மரபு தொடர்கள் in the previous year TNPSC questions. So last வீடியோவில் 30 கொஷின்ஸ் போட்டிருக்கேன், இந்த வீடியோவில் ஒரு 34 கொஷின்ஸ் போட்டிருக்கேன். ஸோ டோட்டலாக 64 கொஷின்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லா மெட்டீரியல்ஸ்லையும் வந்து நீங்கள் வந்து இதை எல்லாமே பார்த்துட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும். அண்ட் ஆல்சோ என்னென்ன கொஷின்ஸ் எப்படியெல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ரிமைனிங் எந்த வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.